புத்திசாலி சீடன் சுத்தமான உப்பு வாங்கி வந்த கதை. ஒரு கிராமத்தில் சிறு ஆசிரமம் அமைத்து முட்டாளான பரமார்த்தர் அடிமுட்டாள்களான தனது 5 சிஷ்யர்களுடன் இருந்தபோது அவர்கள் திருத்தல யாத்திரை செல்ல ஆவல் கொண்டு வழியில் சாப்பிட கட்டு சாதம் செய்து எடுத்துக்கொள்ள எண்ணி பரமார்த்த குரு ஒரு சீடனை அழைத்து சமையலுக்கு சுத்தமான உப்பை வாங்கி வா என அனுப்ப, கடையில் உப்பை வாங்கிய சீடன் உப்பு சுத்தமானது தானே என கேட்க, அவனோ உப்பில் எல்லாம் ஒன்றுதான் என கூறினான். சீடன், என்ன இப்படி கூறிவிட்டாய்? என் குருநாதர் சுத்தமான உப்பை மட்டுமே வாங்கி வரச் சொல்லியிருக்கிறார் எனச் சத்தமிட்டான். கடைக்காரர் இவர்களின் இலட்சணத்தை உணர்ந்து கொண்டு, ஐயா மன்னித்து விடுங்கள், உங்கள் குரு சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உப்பை சமைக்குமுன் நன்றாக தண்ணீர் விட்டு அலசி சுத்தப்படுத்தி பயன்படுத்துங்கள் எனக் கூறி அனுப்பிவிட்டார். அப்படி வா வழிக்கு, யாரை ஏமாற்ற பார்த்தாய் என்று கிளம்பி வரும் வழியில் ஒரு ஆற்றைக் கடந்தபோது உப்பை இந்த ஆற்றில் அலசிச் சென்றால் குருநாதரும் சுத்தமான உப்பா என்று நம்மை கேட்டால், நன்கு ஆற்றில் அலசி சுத்தப்படுத்திதான் கொண்டு வந்தேன் என்றால் குரு நம்மை பாராட்டுவார் என எண்ணி உப்பை பையுடன் நீரில் நன்கு அமிழ்த்தி பின் பையை தோளில் போட்டுக்கொண்டு நனைந்த உப்பு கரைவதை உணராமல் ஆசிரமம் சென்றான். எங்கே உப்பு என்று குருநாதர் கேட்க, சுத்தமான உப்பு வாங்க லேட்டாகிவிட்டது என்று கூறி பையை அவரிடம் கொடுத்தான். என்ன வெறும்பை, உப்பு எங்கே? இவனும் கடைக்காரன் தண்ணீரில் சுத்தம் செய்து கொள்ளலாம் என்றதால் வழியில் ஆற்றில் சுத்தம் செய்ததாக கூற, முட்டாள் குரு சரியாகத்தான் செய்திருக்கிறான் சீடன், ஆனால் உப்பு எங்கே போனது என்று சமையலை மறந்து முட்டாள் சீடன் நீரில் கரைத்த உப்பு நீரோடு சென்றதை அறியாமல் சுத்தமான உப்பு எங்கே போனது என யோசனையில் ஆழ்ந்தனர். மற்ற சீடர்களும் யோசிக்க ஆரம்பித்தனர். இப்போது தெரிகிறதா இவர்களின் முட்டாள்தனம்?